பெண் பேர்
ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா. எந்த ஊர் ஐஸ்வர்யா நீங்க?
ஐஸ்வர்யா.
Ice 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 Aishwarya. Aishwarya கிட்ட என்னன்னு சொல்லி ஐஸ்னா என்ன? ஐஸா விற்கிறேன்.
ஐஸ் ஐஸா வைக்க போகிறேன்.
ஐஸ்வர்யா எந்த ஊருமா உனக்கு தெரியலையா?
தெரியல.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
யாருக்கு?
இந்த பிள்ளைக்கு உனக்கு சம்பந்தம் என்ன? அப்புறம் ஏன் வந்தது பிள்ளைகிட்ட?
வேன்ல போகும்போது நல்லா இருந்துச்சு.
ஆ, வேனில் போகும்போது நல்லா இருந்து பிடிச்சிக்கிட்டியா? பிடிச்சி எத்தனை வருஷம் ஆச்சு?
ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரெண்டு வருஷம். நீ பிடிச்சி என்ன தொந்தரவு பண்ண இந்த பிள்ளைய?
சாக நினைக்கிறேன்.
சாக நினைக்க வைப்பியா? எத்தனை முயற்சி பண்ண? எத்தனை நாள் முயற்சி பண்ண?
பதினஞ்சு.
பதினஞ்சு நாள். யாரும் காப்பாற்றினது இந்த பிள்ளை மேலே வந்து
கொலமங்கலத்துல
இருக்கிற கொல்லமங்கலம் பெருங்கால் ஐயனார். இந்த ஐயனார் வந்து இந்த பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்? இந்த பிள்ளைக்கு ஐயனாருக்கு என்ன சம்பந்தம் சொல்லுங்க. சொல்லுங்க டக்குனே.
அவ அவங்க அக்கா அந்த ஊர்ல இருக்க காக்கும் தெய்வம் முதல்ல
ஆ ஆ சரி, காக்கும் தெய்வமா வந்து காப்பாத்திருச்சு. சரி ரைட்டு, காத்தரையும் சந்தோஷம். உங்களுக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போகிறதுக்கு?
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கேட்டேன்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கேட்டிங்களா? சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடணுமா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொண்டாங்க. விதவிதமான சாப்பாடு வேணுமா இருக்கா? இப்படி வாங்க, உட்காந்து சாப்பிடுங்க. நின்று சாப்பிடுறியா? மெதுவாக சாப்பிடணும். இரு இருந்து அவுத்து தானே, அவுத்து தானே. அடா கடவுளே.
அவசரம்.
ஏய் நீ பேசாம இருடா.
சாப்பிடு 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 சாப்பிடு.
வேணா
தண்ணி
தண்ணி கொண்டாந்து விட்றா போடா. உக்காடாது.
எங்கே வாட்டர்
தண்ணி புள்ள பிடிச்சிடுவாங்க. இந்த பிடிச்சி வாடா வாடா. சாப்பிடுங்க. சிக்ஸ்டி ஃபைவ் சீக்கிரம் சாப்பிடுங்க. ஏ உனக்கு வேணுமாடா சிக்ஸ்டி ஃபைவ்?
எனக்கு வேணாம் சாமி.
கேட்டான் தரமா.
கேட்டாலும் தரமாட்டேன். ஆமாம், கிடைக்காது.
தரமா
நல்லா இருக்கா? ஏய் கிருவாடா, கிருவாடா.
அங்கே இருந்து கொண்டு
அவன் சின்ன பையன், அவனை பார்க்காத. ஏ அவனை பிடிங்கம்மா. யாரும்மா விளையாடுறீங்களா நீங்க?
யாரு கூட வந்திருக்க? யாருமா? போங்கம்மா.
ஒன்றுக்கிட்டு தான் விடுற மாதிரி இருக்கு பார்த்துக்க. நீ சாப்பிடு, அங்கே போய் நீ சாப்பிடு. எனக்கா? அவனுக்கு கொடு. அவனுக்கு வேண்டாம். உன்னைய பிடிக்காது, எனக்கு தான் உண்டு, உனக்கு இல்லை. நீ சாப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன். நான் சைவ பிள்ளை. தண்ணி சாப்பிட்டுக்க. வச்சிடலாமா? அப்புறம் வை. எது ஒன்று வச்சிடும். ஒன்றும் பயப்படாதவா. பாண்டிமணி பயம் தானே விட்டு வச்சுட்டான். சரி, வேற என்ன வேணும்? சரி, நல்லா தண்ணியை குடிச்சுக்கிட்டு தெம்பா நேரம் எங்கே வரிய? தண்ணியை குடிக்கிட்டு பேசுகிறா. ஏன்டா அப்படி அவசரப்படுற?
குடிச்சிட்டு குடிச்சிட்டு அதுக்கும் திரும்பி பார்க்குறேன். நான் பேசினாலே திரும்பி பார்க்குறேன். ஐயோ,
நீ தானே எதிரி. கையை வேற கழுவுறாங்க. சரி சரி, புத்தகம் நினைஞ்சிடாம வாங்க. சத்தியம் பண்ணிட்டு போறீங்களா? எங்கே போறீங்க நேரா?
என்னை எரிச்சு எடுத்துக்க.
எரிச்சடா எங்கே?
என் ஊர்ல தெரியல.
ஊர் இது தெரியாத ஊர். சரி வாங்கி போயிட்டு போங்க. முக்கால் சத்தியமா, சமயத்தை ஆத்தமன சத்தியமா, பாலி கர்ப்பமன சத்தியமா, நீ கூப்பிட தெய்வமான சத்தியமா, இந்த புள்ள விட்டு போயிடுறேன், இனிமேல் வரமாட்டேன்.
உங்கால சத்தியமா, சமயபுர தாத்தா அடி கர்ப்பம் கூப்பிடுறது
முக்கால் சத்தியமா போகிறேன், முக்கால் சத்தியமா போகிறேன்.
முக்கால சத்தியமா போய்.
இந்த அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. அப்படியே அப்படியே அடி வா. எல்லாம் உனக்கு கேள்வி. அடி வா, அடி வா, அப்படி நல்லா ஆக்காரமா வா.
ம் இன்னைக்கு என்னம்மா நேரம் இல்லை.
அடி வா, அப்படி. ஏய் வா அப்படி. இசை எழுத்து தான் விடணும். வா அப்படி. எச்சரிக்கையா இருந்துக்க, பார்த்துக்க. ஆமா வா. ஆனா பெண்ணா?
பெண்
பேரு
கவிதா
கவிதா. எந்த ஒரு கவிதா?
கவிதா
பெரியாளூர்.
தெரியாது.
பெரியாளூர். சரி, எப்படி செத்த மணி?
யாரா சத்து
ஏன் செத்த நீனா?
கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தா
அப்ப கல்யாணம் பண்றது ஒரு தப்பா?
பதினஞ்சு வயசுலயா?
பதினஞ்சு வயசு.
பதினஞ்சு வயசுல
அட அறிவு கட்டுவீங்களே, பதினஞ்சு வயசு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா? தப்பு தான்.
கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
சரி ரைட்டு. அதனால என்ன பண்ண?
விஷம் குடிச்சேன்.
என்ன விஷம் குடிச்ச?
எலி பேசு.
எலி பேஸ்ட். பதினஞ்சு வயசுல பிடிக்காத கல்யாணம் பண்ண பார்த்துருக்காங்க.
நான் பேசவே இல்லை.
ஆ பேசுன்னு சொல்லிட்டாங்களா? ஆ சரி ரைட்டு. நடந்து நடக்கட்டும். இந்த புள்ள விட்டு போன உனக்கு என்ன வேணும்?
பூவு மஞ்சள் குங்குமம்.
மஞ்சள். இந்த புள்ள என்ன தொந்தரவு பண்ண நீங்க?
நானா
ஆ
வேன்ல போகும்போது
ஆ
ஜன்னல்ல கையை விடுறது, தலை விடுறது, காலில் வெட்டிக்கிறது,
ஆ கையை விடுறது, தலையை விடுறது, காலில் வெட்டிக்கிறது, இந்த மாதிரி காயத்தை ஏற்படுத்துவேன்.
அது
யாருப்பா அந்த பிள்ளையோட அப்பா? உண்மைதான். இங்கிட்டு தான் அப்படி தான் இங்கிட்டு வா.
ம்
உண்மையை கூட தெரியாது. இதெல்லாம் உண்மையா? இந்த பிள்ளை என்ன பண்ண உனக்கு?
வீட்டுக்கு தங்கச்சி பொண்ணு.
தங்கச்சி பொண்ணு எங்க அவங்க அப்பா இல்லையா?
அவள் அம்மா தான்.
சரி ரைட்டு, நீங்கள் கொடுங்க. அது உண்மைதானே?
ஆ.
சரி ரைட்டு. இப்போ என்ன வேணுமா உனக்கு?
பூ
பூ கொண்டா. பூவே பூவே பூவே. எத்தனையா வாங்கிக்கலாம் இல்லை ஒன்றா வச்சுருக்கியா? சரி, இந்த நிறைய பூ. ஆஹா, மனமா வச்சுக்க. இருடா, தர தர இதை பிடி.
மஞ்சள் குங்குமம்.
முதல்ல பூ வை. மஞ்சள், அதுவும் என்னது கஸ்தூரி மஞ்சளா? தனியாக ரெடி பண்ணி வைங்க. கேட்க கேட்க கொடுக்கணும். இங்கே கவரை கொடுத்துருங்க, கொடுத்துருப்போம். இல்லை பொம்பளை பூ பூ பொம்பளை பிள்ளை பூ வச்சு அப்படியே பார்க்குறது?
நான் பார்க்கல சாமி, கண்ணை மூடிக்கிறேன், கண்ணை மூடிக்கிறேன்.
போடா. ஆமாம், கண்ணை மூடுற. அப்பாடி. ஆஹா ஆஹா, இந்த மாதிரி பூ யார் உனக்கு வாங்கி கொடுப்பா?
எங்க அம்மா.
அம்மா வாங்கி கொடுக்குமா? ஆசை மகளே. மஞ்சள் பூசணுமா, குழச்சி பூசணுமா, சும்மா பூசணுமா? கத்தி குழச்சி பூசணுமா, சும்மா பூசணுமா? அட பூ உனக்கு தான், அதை ஏன் போட்டு தொந்தரவு பண்ற?
தண்ணி ஊற்றவா? வேணாம், தண்ணி வேணாப்பா, நாங்கள் தண்ணி ஊற்றாம போடுவோம். போடுங்க. ஏய் அழகா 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 அழகா, என்ன அழகு! அடா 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 அடா. கையில் தான் போடுவோம் மஞ்ச. இது என்ன புது பழக்கமாக இருக்குது?
மூஞ்சில போட்டா எரியும்.
போச்சுட, எவ்வளோ தெளிவு பற்றிய மூஞ்சியில் போட்டால் எரியுமே கண்டுபிடிச்சிது. அதனால கையில் போட்டுக்குவீங்க. கையில் எதுக்கு போடுறது? ஆ முதல்ல மாட்டதா? சரி, அடுத்து என்னவா வேணும்? போதுமா? இந்த புல்லட்டு போயிடுறீங்களா? சத்தியம் மட்டும் போகிறீங்களா? பைக் சொல்லுங்க. எரிங்கிறத கண்டுபிடிச்சிருக்குப்பா. அழகாக இருக்கியே. ஆ பரவாயில்ல. முக்கால் சத்தியமா?
முக்கால் சமயபுரம் பாடி karuppasamy கூப்பிடுறது
சமயர் தாத்தா மேலே சத்தியமா? பாண்டி கருப்பன் மேலே சத்தியமா? இங்கே கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், சத்தியமாக போயிடுறேன். எடுத்து தான் போகணுமா? போகும்போது எடுத்து போயிடுறியா? சரி, முக்கால் சத்தியமாக போயிடுறேன்.
முக்கால் சத்தியமாக.
பூ வரமாக எடுத்து வச்சுட்டு போது பாரு. வேணுமா உனக்கு கருத்த மாட்டேங்கிறியா? சரி, அடுத்தாள் அடுத்தாள் வா. அடி அப்படி அடி வா. என்ன சார்? ஏன் போடு. என்ன கிரேன் கிரேன் யாராவது தலைமை பேசுங்க. யார் வந்திருக்க? பேரு பேர் என்ன?
பிரதிகா.
ஆ பிரதிகா.
பிரதிகா.
நீ எந்த ஊரு?
நான் கொத்தபகுல.
கொத்தம. நீ எப்படி செத்த?
தூங்கும்போது காலையில் எந்திரிச்சு பார்த்தா
ஆ ஆ தூங்கும்போது காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா என்னன்னு சொல்லு.
நான் இல்லை.
எப்படி இல்லை நீ?
அதான் தெரியல, என் உடம்பு மட்டும்தான் இருக்கு.
அது எப்படி? உடல் மட்டும் தான் இருக்கா? உயிர் எங்க போச்சு? ஆவி எங்க போச்சு?
நான் தானே ஆவி.
நீ தான் ஆவி. அப்ப உடலை விட்டு எதுக்கு வெளில வந்த?
தெரியலையே.
தெரியாம வந்துட்டு. அந்த புள்ள மேல எவ்வளவு நாள் ஆச்சு?
நாலு அஞ்சு வருஷம்
அஞ்சு வருஷமா அந்த புள்ள மேல என்ன தொந்தரவு பண்ணா?
நான் சாகுறதுக்கு தோணு வைப்பேன், அவ்வளோதான்.
தோண அவ்வளவுதான். சரி, இந்த புள்ளையோடு போயிடணும். உனக்கு என்னமா வேணும்?
எட்டு முழம் பூ கேட்டேன்.
எட்டது
எட்டு முழம்.
எட்டு முழம் பூவே. எட்டு முழம் பூவு.
எட்டு முழம் பூ வரட்டும்.
எட்டு முழமா போடுற?
மாற்றி கொடுத்துருங்க. மாற்றி
அங்கே இங்கே
நீ தண்ணி போட்டிருக்கியா?
இல்லை சாமி.
உன்னை போட்ட பட்ச எட்டு முழம் பூ அளந்து வாப்பா, குறைஞ்ச வச்சேன்ற சண்டை வந்துடும் பார்த்துக்க. இந்த எட்டு முழம் அப்பாடி எட்டு முழம் பூ என் தங்கச்சிக்கு.
நான் பார்க்கல சாமி. ஓ ஓகே.
தங்கச்சிமா, தங்கை என்னை பாராயா. அது பூ வைக்கிற மூணு. ஐயோ ஐ அப்பாடி. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? என்ன ஆவேசம் என்ன ஆவேசம்? சந்தோஷமா? இதுக்கு முன்னாடி எட்டு முழம் பூ யார் வாங்கி கொடுத்தா?
எங்கள் அம்மா.
அது என்ன எட்டு முழம்? என்ன விவரம்? அதுக்கு விவரத்தை சொல்லுங்க. எட்டு முழத்துக்கு விவரம் சொல்லணும். ஒன்று அஞ்சுங்களா ரெண்டுங்களா? எட்டு முழத்துக்கு என்ன பேர் சொல்லுங்க. என்ன காரணம்?
எனக்கு இந்த பூ ரொம்ப பிடிக்கும்.
அதனால எட்டு முழம் தான் வைப்பிய. அதனால எட்டி கூட்டிட்டு போயிட்ட பிள்ளை அதானே? பரவாயில்லையா, நல்லா வச்சுக்க, நல்லா வச்சுக்க, நல்லா ஓரை எடுத்துக்க. உனக்கு பூ வேணுமாடா?
வேணாம் சாமி.
அவன் பூ கேட்குறான கொடுத்துடலாமா? அவன் பூ கேட்குறான என்ன பண்ணலாம்?
பூ மட்டும் கொடு.
எடுத்து கழுத்துல சுத்திக்கடா, வாடகை வச்சுக்கடா, உனக்கு வந்துருச்சுடா. சரி சந்தோஷமாம்மா.
ம்.
வேற என்ன வேணும்? சத்தியம் மட்டும் போயிடலாமா? பூ எடுத்து கழுத்துல சுத்திக்க. முக்கால் சத்தியமா?
உட்கார சத்தியமா.
சமயம் தாத்தம்ம சத்தியமா?
சபைப்பட தாத்தா பாடி கருப்பு பேசுமா கூப்பிடுறது
பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்க கூப்பிடுறது ஏமில்ல சத்தியமா? இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன், சத்தியமா.
சத்தியமா.
அடுத்த ஆள் வா. பூடா உனக்கு.
பூவை எடுத்து மாட்டுனா மாட்டிக்கிங்க.
மாட்டி ஆடி வா, ஆடி வா, அடுத்த ஆள் வா.
ஆமாம், அந்த சிரிக்கிறது
மாட்டா நீ மாட்டுற. ஆடி வா, ஆடி வா.
அவ்வளோதான்.
அப்படியே அதான் உட்காருமா வா. யார் வந்து ஆனா பெண்ணா?
பேர் ஜெயசுந்தரி.
பேரு சேசுந்தரி. எந்த ஊருமா?
ஜெயசுந்தரி
கொத்தமங்கலம்.
கொத்தமலை. எப்படி செத்துமா?
கொத்தமங்கலம்.
சரி நீ பேசாம இருடா, வாயா கொடுக்காம. சரி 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 போங்க போங்க, சரி போங்க போங்க, பேசுங்க. கொத்தமங்கலம் எப்படிமா செத்த?
என் குடும்பத்துல ஒரு வீணா போன வழக்கம்.
என்ன வழக்கம்? வீணா போன வழக்கம்.
என் அக்கா ஒருத்தி ஓடுனதுனால,
சரி, எங்க ஒண்ணா?
கூட்டிட்டு ஓடுனதுனால
சரி,
ஒரு பிள்ளை பெரிய பொண்ணு ஆயிடுச்சுன்னா அடுத்த மூணு மாசத்துலயே கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க, ஓடி போயிடுறாங்கன்னு.
ஆ ஏன் அப்படி வைக்கிறாங்க மூணு மாசத்துல? அப்படியா? அதனால அதுக்கு இதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
என் மாமாவுக்கு என்னை கல்யாணம் பண்ண பார்த்தா எனக்கு பதினஞ்சு வயசு, அவனுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு.
எத்தனை வயசுல? சரி, இது நியாயமாடா? ஆசைப்படலாமா அப்படி? வேண்டா. நாற்பது ரெண்டு வயசு எங்க? தப்பா இல்லையா? சூடு சொன்ன இருக்கா அவனுக்கு இல்ல. சரி, அதனால என்ன பண்றீங்க?
எலி பேசிட்டு நானும் என் தங்கச்சியும்.
யாரா இருந்தீங்க? ஏன் தங்கச்சி தான் வயசுக்கு வரல, அதுக்குள்ளே ஏன் கொன்ன?
என் தங்கச்சி நானும் ரெட்ட பிறவி.
அப்ப ரெண்டு பேரும் வயசுக்கு வந்துட்டீங்க. அதனால ரெண்டு பேரும் கல்யாணம் வச்சாங்க. அதனால போங்கடா எதை கட்டிக்காங்க, நீ செத்துட்டீங்க. என்ன சாப்பிட்டீங்க?
எலி பேய்
எலிபே சாப்பிட்டு எத்தனை நாள் சத்தியம்? உடனே சத்தியலா?
கொஞ்சம் கொஞ்சமா நாலு நாளுக்கு அப்புறம் நாலு நாளுக்கு அப்புறம்
கொஞ்சம் கொஞ்சம்னா எப்படி? ஆ எலிபேசி யாரும் நீங்காதீங்க. எலிபேசி இருந்தால் உயிர் வாழ முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும்? குடல்ல பொத்துக்கிட்டு போயிடும். எலிபேசி எங்கே கிடைச்சு உனக்கு? எப்போ வேண்டாம், கடைக்காரன் உள்ள வருவான், வேண்டாம். சரி, நடந்தா நடந்து போச்சு.
ம் ஆமாம், நீ வேற.
சரி, இந்த பிள்ளை மேலே வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
நாலு வருஷம் ஆச்சு.
நாலு வருஷமா அந்த பிள்ளை என்ன தொந்தரவு பண்ணிய?
நான் சாக தோண
தாகத்தோட இப்ப வேற வேற.
சாக வைப்பேன்.
சரி, சத்தியம் மட்டும் இந்த பிள்ளை விட்டு போயிடுறியா? ரெண்டு பேரும் சேர்ந்து போறல, தனித்தனியா போயிடலாம்?
சேர்ந்தே போகணும்.
சேர்ந்தே போயிருங்க. ஆ, தங்கச்சி பேர் என்ன?
ஜெயவிந்தரி, ஜெயசுந்தரி.
உன் பேரு? செய்ய சுந்தரி, செய்ய வெந்திரி, எட்ட பிறவி யோகமான பிள்ளைடா.
ரெட்டை பிறவி.
செய்ய சுந்தரி, செய்ய வெந்திரி, ரெண்டு பேரும் சத்தியம் மட்டும் போங்க. என்ன வேணும் சாப்பிட? என்ன வேணும் உனக்கு?
நான் பிரியாணி கேட்டேன்.
பிரியாணி பிரியாணி கேட்டிருக்காரு.
பிரியாணி கேட்டோம்ல கொடுக்காம எப்படி அனுப்புறது?
ஆ ஆ சரி சரி அனுப்பிச்சு அனுப்பிச்சு
பிரியாணி கொடுத்து அனுப்பணும். ரெண்டு பேரும் பிரியாணி சாப்பிடுவீங்களா? உட்காந்து சாப்பிடுங்க.
போ சாமி, என்கிட்ட வராத சாமி.
பிரியாணி நீங்க நீங்க பார்த்தீங்களா? உட்காந்து இங்கே வா.
அங்கே வாங்க, போய் சாப்பிட்டு
வந்து சாப்பிடாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட, அக்காலும் தங்கச்சியும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடு.
செய்ய சுந்தரி, கய சுந்தரி.
ரெண்டு பேரும் சாப்பிடணும்.
என்ன சுந்தரி? ஏக்கா என்னன்னு சொல்லு, என்னன்னு சொல்லு. ஏன் கத்துற? உட்காரு. கை கழுவோம்டா, சுத்தமான பிள்ளைடா. உங்களை மாதிரி பாருங்க. வா வாங்க, அஞ்சு ரெண்டு ஒரு நாத்தா கொஞ்சம் ரெண்டு வாங்க. ஐயோ, நான் என்ன பண்றது? நீ தான் அந்த கொட்டின. சரி உட்காரு உட்காரு உட்காரு, கீழே உட்காரு. அழுவக்கூடாது, உட்காரியா? எடுத்தா லெக் பீஸ் எடுத்துக்கய்யா. நீனே எடுத்துக்க, நான் சொல்லக்கூடாது, எடுத்துக்க. அதோட லெக் பீஸ் கீழே விழுந்து போச்சுடா. நானும் தள்ளி விட்டு ஏன் மேலே கொஞ்சம் என்ன பண்றது? நீ என்ன வாய் விடுற உனக்கு?
இல்லை சாமி.
பார்க்காத பிள்ளைய பார்க்காத. ஏற்க நீ பார்த்ததுனால லெக் பீஸ் கீழே விழுந்து போச்சு. லெக் பீஸ் தான் வேணும்னுச்சு. நீ பார்த்ததுனால முட்டை லெக் பீஸ் கீழே விழுந்து போச்சு. நீ பார்க்காத. சரி சரி சரி, நான் பார்க்க வேணும். நீ நீ வந்து பார்க்காத, எச்ச போடாத. பிரியாணி உனக்கு யாருமா வாங்கி கொடுப்பா? ஐயா, உனக்கு பிரியாணி யார் வாங்கி கொடுப்பா?
ம் எங்கள் அப்பா.
செல்லமாக வளர்ப்பாரா?
ம்
அப்பா என்ன வேலை பார்த்தாரு?
சிங்கப்பூர்ல.
சிங்கப்பூர்ல இருந்தார். அப்பா பிரியாணி பேசுகிறா தாண்டா வரோம் ஆர்டர் பண்ணி. இப்போ எங்கே இருக்காரு?
வீட்டில்.
வீட்டில் இருக்கார். உன்னை பற்றி ஒன்றும் நினைக்கலையா அவரு? கவலையே படல. சரி, அடுத்த பிள்ளைய இருக்கா? இங்கே வை, இங்கே வை, இங்கே வை, கீழே வை. இதில் எடுத்து போட்டு கொண்டு போவோம். ஆறுமை வாடா. சரி, தண்ணி குடிக்கிறியா? கை கழுவிட்டு வரவா? எல்லாம் அப்படி அள்ளுவா, அல்ல அல்ல அள்ளி கழுவி. சத்தியம் மட்டும் அக்கா தங்கச்சி போறீங்களா? சந்தோஷமா?
ம்
ஒன்றும் வருத்தம் இல்லையே? ஒன்றும் வருத்தம் இல்லை. ஏன் பிரியாணி கீழே கொட்டின? நீ அழுவக்கூடாது. ஏன் அழுவுற? கீழே தள்ளி விட்டு விட்டீங்களா நீங்கள்? முக்கால் சத்தியமா?
முக்கால சத்தியமா.
சமயத்தை ஆத்தமலை சத்தியமா?
கல்யாண ஆத்தா
பாடி கருப்பாங்க மேலே சத்தியமா? நாங்கள் அக்காலும் தங்கச்சியும் ரெண்டை பிறந்த ரெட்டை பிறந்த இருவரும் இந்த பிள்ளைய விட்டு நாங்கள் போயிடுறோம்.
அடிக்கருப்பு அக்கா எட்டாம்
எங்கே போறியா?
எங்கள் வீட்டுக்கு.
வீட்டுக்கு போயிருக்கேன். நல்லா பண்ணுங்க. முக்கால் சத்தியமாக போயிடுறேன்,
முக்கால சத்தமா போய்.
போயிடுறேன். எந்திரிங்க. முக்கால சத்தமாக போயிடுறோம். எந்திரிங்க. அடுத்த வாங்க. டேய் கூட்டுடா, டேய் முடியா முடியா. அடுத்து வா, அடுத்து வா. அடி வா, அடி வா, அடி வா, அப்படியே அடி வா, அப்படியா வா டக்குனு.